மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குப்த வம்சம் ஒரு பேரரசின் பிறப்பு. இது ஒரு பேரரசின் பிறப்பு. இது ஒரு கனவின் தொடக்கம். இந்திய வரலாற்றை ஒளிர வைத்த காலத்தின் கதையை இன்று நாம் பார்க்க போகிறோம். அதுதான் குப்த வம்சம். கிமு 320 ஆண்டு அருகில் வட இந்தியாவில் ஒரு சிறிய மன்னர் ஆட்சி செய்தார். அவரின் பெயர் ஸ்ரீ குப்தா. அவர்தான் குப்த வம்சத்தின் நிறுவனர். அவர் பெரிய படைகள், பெரும் அரண்மனைகள் இல்லாமலே தம் அறிவால், தன் நம்பிக்கையால் ஒரு வலிமையான அடித்தளத்தை அமைத்தார். அவரின் மகன் கடோத்கத குப்தா தந்தையின் பாதையில் தொடர்ந்து வட இந்தியாவின் பல சிறு ரகசியங்களை இணைக்க ஆரம்பித்தார். அந்த காலத்தில் இந்தியா பல சிறு நாடுகளாக பிரிந்து இருந்தது. ஒவ்வொரு நாட்டிற்கும் தனித்தலைவன், தனி இராணுவம். ஆனால் அந்த மண் ஒன்றிணைவதற்காக யாரோ ஒருவரின் கனவு தேவைப்பட்டு கொண்டிருந்தது. அந்த கனவின் நிறைவேற்றம் சந்திரகுப்தரின் முதலாம். கிமு 320ஆம் ஆண்டில் சந்திரகுப்தன் ஆட்சியை தொடங்கினார். அவர் புத்திசாலி, துணிவான, நல்ல நயவஞ்சகர். வட இந்தியாவின் பல சிறு மன்னர்களை தன் பக்கம் ஈர்த்தார். அவரது மிகப்பெரிய அரசியல் வெற்றி குமாரதேவியுடன் நடந்த திருமணம். குமாரதேவி வலிமையான லிச்சவி குலத்திலிருந்து வந்த ராஜகுமாரி. இந்த திருமணம் ஒரு அரசியல் இணைப்பு. இரண்டு வலிமையான ராஜ்யங்களை ஒன்றாக இணைத்தது. அந்த நாளிலிருந்து குப்த பேரரசு ஒரு பெரிய சக்தியாக மாறியது. சந்திரகுப்தன் தனது ஆட்சியை நீதியுடன் நடத்தியவர். அவர் மக்களை புரிந்த மன்னன். அவரது ஆட்சி காலத்தில் வணிகம் வளர்ந்தது, நாட்டு அமைதி நிலைநிறுத்தப்பட்டது மற்றும் கலைகள், கல்வி மீண்டும் எழுச்சி பெற்றன. அந்த காலத்தில் குப்த அரசின் தலைநகர் பாடலிபுத்திரம், இன்றைய பாட்னா. அங்கிருந்து பேரரசு பரவியது. கங்கை நதி நிலங்கள், மகதம் மற்றும் அவற்றை சுற்றிய பிரதேசங்கள் வரை. குப்த பேரரசு இன்னும் ஒரு துளி தங்கம் போல இருந்தது. ஆனால் அந்த ஒளி மெல்ல மெல்ல பரவி இந்தியாவின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்தது. அந்த ஒளியின் அடுத்த அத்தியாயம் ஒரு வீரனின் வரலாறு. அவர்தான் சமுத்திரகுப்தா.
ஒரு பேரரசை நிறுவுவது பெரிய விஷயம் அல்ல, அதை விரிவுபடுத்துவதுதான் உண்மையான சவால். அந்த சவாலை ஏற்று வெற்றி கண்ட மன்னன் அவர்தான் சமுத்திரகுப்தா. சந்திரகுப்தன் முதலாம் மகனாக பிறந்த சமுத்திரகுப்தா தந்தையின் திறமையையும் தாயின் மென்மையையும் இணைத்த மனிதர். ஆனால் அவரின் உள்ளே ஒரு தீ இருந்தது, இந்தியாவை ஒன்றிணைக்கும் தீ. அவர் ஆட்சிக்கு வந்தபோது வட இந்தியா பல சிறு ராஜ்யங்களாக இருந்தது. ஒவ்வொரு ராஜாவும் தன் வலிமையை காட்ட முயன்றான். ஆனால் சமுத்திரகுப்தா ஒரு நோக்கம் கொண்டிருந்தவர். ஒரே இந்தியா, ஒரே பேரரசு. அவர் தனது வீரர்களுடன் பல போர்களில் பங்கேற்றார். மதுரையிலிருந்து காஞ்சிபுரம் வரை, அவனியின் வடநாட்டு எல்லைகள் வரை அவரது வாளின் ஒளி பரவியது. வரலாற்றாசிரியர் V.A. Smith அவரை இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைத்தார். ஏனெனில் அவர் போரில் தோல்வி கண்டதே இல்லை. ஆனால் சமுத்திரகுப்தா வெறும் வீரன் அல்ல, அவர் ஒரு கவிஞர், ஒரு இசைக்கலைஞர். தன் அரண்மனையில் இரவுகளில் வீணை வாசித்தவர் என்று கல் எழுத்துக்கள் சொல்கின்றன. அவர் வாளும் வீணையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்திய அதிசயம். அவரது அரண்மனையில் கவிஞர்கள், விஞ்ஞானிகள், தத்துவ ஞானிகள் அனைவரும் ஒன்றாக இருந்தனர். அவர் கலைக்கு அளித்த ஆதரவு குப்த பேரரசை கலாச்சார மையமாக மாற்றியது. அவர் வென்ற பிறகு எதிரிகளை கொல்லவில்லை, அவர்களை மதித்தார். பல அரசர்களை தோற்கடித்த பிறகும் அவர்களை மீண்டும் தங்கள் நாட்டை ஆட்சி செய்ய அனுமதித்தார். அவரது பேரரசுக்குள் இருந்தது அதுதான் அவரின் பெருமை. அவர் வெறும் போர் வீரன் அல்ல, ஒரு அமைதியின் தூதர். சந்திரகுப்தாவின் ஆட்சியில் கலை, கல்வி, மதம் அனைத்தும் ஒன்றாக வளர்ந்தன. அவர் பௌத்த சந்நியாசிகளுக்கும் ஜைன மடங்களுக்கும் ஆதரவு அளித்தார். அவர் அரசியல் ஞானம், மத சகிப்பின்மை, கலாச்சார பாசம் இவைதான் குப்த பேரரசை உயர்த்திய மூலக்கற்கள். அவரது கல் எழுத்துக்கள் இன்று வரை நமக்கு அவரது கதை சொல்கின்றன. அவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள 100க்கும் மேற்பட்ட ராஜ்யங்கள் அவர் எவ்வளவு பெரிய அளவில் இந்தியாவை ஒன்றிணைத்தார் என்பதற்கு சான்று. சமுத்திரகுப்தா இறந்த பின் அவரது மகன் சந்திரகுப்தா இரண்டாம் மன்னன் ஆட்சிக்கு வந்தார். அந்த காலம்தான் உண்மையான பொற்காலம். கலை, அறிவியல், இலக்கியம் அனைத்தும் உச்சியை எட்டியது. அவரை மக்கள் விக்ரமாதித்யன் என்று அழைத்தனர். ஒரு மன்னன் நாட்டை வெல்ல முடியும், ஆனால் ஒரு புருஷன் மனங்களை வென்றால் தான் வரலாறு அவரை நினைவில் கொள்ளுகிறது. அதற்கு சான்று சமுத்திரகுப்தா. பொற்காலம், விக்ரமாதித்யனின் யுகம், இந்தியாவின் மிகச்சிறந்த கலாச்சார காலம், ஒரு பேரரசின் உச்ச நிலை.
சில மன்னர்கள் வரலாற்றில் பெயர் வாங்குவர், ஆனால் சிலர் வரலாறே ஆகிவிடுவர். அப்படிப்பட்ட மன்னன் ஒருவரே சந்திரகுப்தான் இரண்டாம் மன்னன் அல்லது மக்கள் அழைத்த விக்ரமாதித்யன். அவரது காலமே இந்தியாவின் பொற்காலம். சமுத்திரகுப்தாவின் மகனாக பிறந்த விக்ரமாதித்யன் தந்தையின் வீரத்தையும் தாயின் அறிவையும் பெற்றவர். அவர் ஆட்சியை ஏற்றபொழுது குப்த பேரரசு ஏற்கனவே வலிமையானதாக இருந்தது. ஆனால் அவர் அதை பொற்கால பேரரசாக மாற்றினார். அவர் வட இந்தியாவிலிருந்து மேற்கு இந்தியா வரை, உஜ்ஜயினி, மலவா, சௌராஷ்டிரம் வரை தன் ஆட்சியை விரிவுபடுத்தினார். அவரது தலைநகரம் உஜ்ஜயினி. அது அந்த காலத்தில் உலகின் கல்வி மற்றும் கலாச்சார மையமாக இருந்தது. விக்ரமாதித்யன் காலத்தில் கலை, அறிவியல், இலக்கியம் எல்லாம் உச்சியை எட்டின. அவரது அரண்மனையில் இருந்தவர்கள் வரலாற்றின் புகழ்பெற்ற நவரத்தினங்கள். ஆரியபட்டர் கணிதமும் விண்வெளி அறிவியலிலும் உலகை ஆச்சரியப்படுத்தியவர். பூமி சுழலும் என்ற உண்மையை முதலாவதாக கூறியவர். காளிதாசர் இலக்கிய உலகின் நட்சத்திரம். அவரது அபிஞான சகுந்தலம், மேகதூதம், ராகுவம்சம் ஆகிய படைப்புகள் இன்னும் உலகம் முழுவதும் படிக்கப்படுகின்றன. வராகமித்திரர் ஜோதிடம், வானவியல்களிலும் வல்லுனர். அந்த நவரத்தினங்கள் விக்ரமாதித்யனின் அரண்மனையை ஒளிரச் செய்தனர். அது வெறும் ஒரு பேரரசு அல்ல, அது ஒரு பண்பாட்டு புரட்சி. அவரது காலத்தில் வணிகம் மிகுந்த வளர்ச்சி பெற்றது. தங்க நாணயங்கள் பரவலாக பயன்பட்டன. கடல் வழி வணிகம் ரோமா, சீனா, தென்கிழக்கு ஆசியா வரை சென்றது. இந்திய கலை மற்றும் கைவினை பொருட்கள் உலகம் முழுவதும் போற்றப்பட்டன. கட்டிடக்கலை அதிநவீனமாயிற்று. குப்தர் கலை நுணுக்கம் பாறை சிற்பங்களில், குகை கோயில்களில், நாணயங்களில் வெளிப்பட்டது. அந்த அழகை இன்று கூட அஜந்தா, எல்லோரா குகைகள் நமக்கு காட்டுகின்றன. கல்வி கூட வளர்ந்தது. நாலந்தா மகா பல்கலைக்கழகம் உருவாகிய காலம் அது. உலகின் பல பகுதிகளில் இருந்து மாணவர்கள் வந்து கல்வி கற்றனர். அது உலகின் முதல் ரெசிடென்ஷியல் யூனிவர்சிட்டி. அந்த காலத்தில் இந்தியா உண்மையில் ஒரு உலக தலைநகரம் போல் இருந்தது. விக்ரமாதித்யன் நியாயமும் கருணையும் நிறைந்த மன்னன். அவர் மக்கள் நலனுக்காக வாழ்ந்தார். போர் இருந்தாலும் அமைதியை நிலைநிறுத்தினார். அவர் விட்டு சென்றது தங்க நாணயங்களும் கோயில்களும் மட்டுமல்ல, ஒரு நாகரீகத்தின் அடையாளம். அவரது ஆட்சிக்கு பிறகு குப்த பேரரசு மெதுவாக வீழ்ச்சியடைந்தது. ஆனால் அந்த காலத்தின் ஒளி இன்று வரை அணையவில்லை. அது நம் வரலாற்றின் பெருமையையும் நம் கலாச்சாரத்தின் அடிப்படையையும் கொண்டிருக்கிறது. சில பேரரசுகள் வென்று போய்விடும், ஆனால் சில பேரரசுகள் நினைவில் வாழும். அப்படி பிறந்த பேரரசு குப்த வம்சம்.
ஒவ்வொரு உதயத்திற்கும் ஒரு அஸ்தமனம் உண்டு. ஒவ்வொரு பேரரசுக்கும் ஒரு முடிவு உண்டு. இந்தியாவின் பொற்காலத்தை உருவாக்கிய குப்த பேரரசும் அதற்கு தப்ப முடியவில்லை. விக்ரமாதித்யனின் மறைவுக்கு பிறகு அவரது பேரரசு மெதுவாக பல சில பிரிவுகளாக உடைந்தது. அவரின் வாரிசுகள் விஷ்ணுகுப்தா, நரசிம்மகுப்தா, குமாரகுப்தா இரண்டாம் மன்னன் தந்தையரின் ஆற்றலை கொண்டவர்களாக இல்லை. நாட்டின் எல்லைகள் தளர ஆரம்பித்தன. மக்களின் நம்பிக்கை குறைந்தது. பெரிய பேரரசு உள்ளிருந்து சிதற ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் வடமேற்கிலிருந்து வந்தனர் புரட்சிகரமான குதிரை வீரர்கள். அவர்களின் தாக்குதல்கள் குப்த பேரரசை சிதைத்தன. நாட்டின் வடபகுதிகள் முற்றிலும் அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. பேரரசின் மையம் சிதைந்து போனது. அந்த பொற்காலத்தின் ஒளி மெல்ல மங்கியது. ஆனால் எல்லாம் முடிந்துவிட்டது என சொல்ல முடியாது. அந்த காலத்தில் உருவான கலை, அறிவியல், இலக்கிய மரபுகள், அந்த ஒளி இன்னும் நம் வாழ்வில் ஒளிர்கிறது. அஜந்தா குகைகளின் சுவற்றிலான ஓவியங்களில், நாலந்தா பல்கலைக்கழகத்தின் சிதைந்த சுவர்களில் அந்த பேரரசின் சுவாசம் இன்னும் ஒளிர்கிறது. குப்தர் வீழ்ச்சி அரசியல் ரீதியில் முடிவு. ஆனாலும் அவர்களின் சாதனைகள் காலத்தை கடந்து வாழ்ந்தன. அவர்கள் நமக்கு கொடுத்தது ஒரு நாகரீகத்தின் அடித்தளம், ஒரு பண்பாட்டின் மரபு, ஒரு அறிவியலின் ஒளி. இன்று நாம் நினைக்கும் இந்திய கலாச்சாரம், அதன் அடித்தளம் குப்தர்களால் வைக்கப்பட்டது. அவர்கள் ஆட்சி செய்த மண் இன்று நாம் பெருமையுடன் சொல்வது பொற்கால இந்தியா. ஒரு பேரரசு விழுந்தாலும் அவர்கள் எழுப்பிய கலாச்சாரம் என்றும் விழாது. அதுதான் குப்த வம்சத்தின் உண்மையான பெருமை. இதுதான் குப்தர் வம்சத்தின் முழு வரலாறு. ஒரு குடும்பத்தின் சாதனை மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் பெருமை. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றிகள் பல.